liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் இந்தியா கூட்டணி ஒரு பெரிய எழுச்சி அடைஞ்சிருக்கிறத நம்ம சமூக வலைதளங்களில் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். பாஜகவுக்கு தொடர்ச்சியாக செல்வாக்கு குறைந்து கொண்டே வருது. ஏன்னா ஆரம்பத்தில் modi அவர்கள் சொன்னார், நாங்கள் 400 தொகுதிகளை வெற்றி பெறுவோம்னு சொன்னார். அது போக போக கருத்து கணிப்புகள் 300 ஆச்சு, 250 ஆச்சு. கடைசியாக rahul gandhi கூட சொன்னார், 180 வர்றது கூட கஷ்டம் பாஜகவுக்குன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த ஊபி ஆகட்டும் குஜராத் ஆகட்டும் இது போன்ற மாநிலங்களில் அந்த rajput அந்த அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து பாஜகவுக்கு எதிராக நாடு முழுவதும், அதாவது uttarpradesh குஜராத்தில் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ priyanka gandhi அவர்களுக்கு வந்து கூட்டம் வந்து இந்தியா பாஜகவுக்கு ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது நடந்து முடிந்த ஊபியில் அந்த 8 தொகுதிகளில் கூட நிச்சயமாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு akileshyadav உறுதியாக சொல்கிறாரு. பாஜகவுடைய இந்த வீழ்ச்சியை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க பாஜகவோட வீழ்ச்சி என்பது எதிர்கட்சிகளோட பிரச்சாரமாக இருக்கிறது. இப்போ அந்த பிரச்சாரத்தோட அந்த தன்மை பற்றி தான் நம்ம பேச முடியும். அது வீழ்ச்சியாக என்ன ஆகுதுன்றது நம்ம கொஞ்சம் ஒரு ஜூன் 4ஆம் தேதி பொறுத்திருந்து பார்க்கணும். பட் நான் அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளராக என்னோடய நண்பர்கள்கிட்ட பத்திரிகையில் அங்கே இந்துஸ்தான் டைம்ஸில் இருக்கவங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கவங்க, தைனிக் பாஸ்கரில் இருக்கவங்க, நமக்கு நண்பர்கள் இருக்காங்க, டெக்கனேராலேருந்து அங்கே போகிறாங்க, ஹிந்து பத்திரிகையில் இருக்காங்க. இப்போ இந்த நண்பர்கள்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் அந்த பக்கம்லாம் போயிட்டு வந்திருக்கிறோம். நமக்கு அந்த டோப்போகிராஃபி என்னன்னு தெரியும் ஒரு பத்திரிகையாளராக. அப்போது யாருக்கிட்ட பேசும்போதே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த 400 எண்ணிக்கை அப்படின்றது அடிப்படையில் சாத்தியம் இல்லாத ஒன்று. சமீபத்தில் வந்து இந்து பத்திரிகையிலேருந்து சமஸ் அவர்கள் கூட வந்து ஒரு பயணம்லாம் போயிட்டு வந்தார். ஒரு 3-4 மாநிலத்தை போய் பயணம் பண்ணிட்டு வந்து பார்த்தார். அப்போ அவரு கூட பார்க்கும்போது என்ன சொன்னார்னா, அந்த பீக்கை வந்து அடைந்து விட்டார்கள். அதாவது ஒரு மேக்ஸில் வந்து ஒரு மாணவன் சென்டம் எடுக்கிறான், ஃபிசிக்ஸில் வந்து 100 மார்க் எடுக்கிறான், கெமிஸ்ட்ரிலேயே 100 மார்க் எடுக்கிறான், 10th 100 100 எடுத்தவங்களுக்கு +2லேயே 100 எடுக்கிறது சுலபம்தான். ஆனால் எல்லா சப்ஜெக்ட்லேயும் எடுக்கிறதுன்றது கஷ்டம். அப்போது ஒரு சில நேரத்தில் நீங்கள் ஒரு பீக்கில் இருக்கும்போது அதுலேருந்து கீழே இறங்க செய்யும். அப்போ 10 வருஷம் ஆட்சி கூட இருந்த கட்சிகள்லாம் இன்றைக்கி கூட இல்லை. அது இல்லாமல் நிறைய விஷயத்தில் கெட்ட பேர். இப்போ ஒரு சின்ன ஒரு தரவு பாருங்கள். ஒட்டுமொத்த இந்தியாவில் நேற்று 102 தொகுதியில் தேர்தல் நடந்தப்போ வாக்கு விகிதாச்சாரம் வந்து ஒரு 2லேருந்து 4 மடங்கு குறைந்திருக்கு. அப்போ ஒரு 4 மடங்கு குறைந்திருக்கு அப்படின்னா அது என்ன காட்டுதுன்னா, மக்கள்கிட்ட ஆர்வம் குறைஞ்சிருக்கு. வெயில் ஒரு புறம் இருந்தாலும் அப்போ 2019 வட இந்தியாவில் இருந்த அந்த ஆர்வம் வந்து இப்போது இல்லை. போன வாட்டி 2019 ஆர்வம் இருந்த பொழுது எந்த கட்சி அதிகமாக வாக்கு போட்டாங்க? அப்போ அந்த 4% நீங்கள் குறைக்கிறீங்கன்னா அப்போ எந்த கட்சிக்கு பாதிப்பு? அது ஒன்று. இரண்டாவது, இந்த தேர்தலில் வந்து அந்த வெற்றி வாய்ப்பு என்பது இன்னும் க்ளோஸ் காலாக இருக்கும். மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதிகமான அந்த 30 விழுக்காட்டில் ஜெயிக்கிறது, 3 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறதுன்றது இருக்காது. இது வந்து களத்துல இருந்து சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி வைத்து பார்க்கும்போது மாநில கட்சிகள் வர்சஸ் bjp, பிராந்திய கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியும் மோதுகிற இடத்துல பார்த்தீங்கன்னா மாநில கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. அப்போ முதல்ல வந்து அந்த 400 என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதனால தான் அது 400 300 ஆகி 300 சில்லறை ஆகி அதுக்கப்புறம் 200 ஆகி இன்றைக்கி 220 ஆகி அதுக்கப்புறம் rahul gandhi அது 150 எடுத்துன்னு வந்து விட்டார். அப்போது அந்த இடத்துல வந்து அந்த இன்றைக்கி யாரும் 300 350லாம் பேசுறதில்ல. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். வட இந்தியாவில் இருக்கிறவர்களே இந்த நேஷன் வாண்ட்ஸ் டு நோ அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் பண்ணக்கூடியவர்களே இன்றைக்கி அதை பற்றி பேசுவதில்லை ஊடகத்திலையோ தொலைக்காட்சிகளையோ. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ அதில் ஒரு பயம் இருக்குல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடக்கலை அப்படின்னா மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, என்னப்பா இன்றைக்கி அவ்வளோ பேச்சு பேசினீங்க, அப்போ எல்லாம் சும்மாவா? அப்போ தரவுகள் அடிப்படையில் மக்களோட அந்த எண்ணோட்ட அடிப்படையில் பேசுகிறது தான் கவனமாக இருக்கணும். அப்போ அதை வைத்து பார்க்கும்போது அந்த பேசுபொருள் அங்கே இல்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அரித்மெட்டிக் கூட்டணி என்பது இந்திய கூட்டணி வந்து அருமையான ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. மூன்றாவது priyanka gandhiக்கு அந்த 6 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இந்த ரோட் ஷோவில் பயணம் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த சமூக ஊடகத்திலையுமே வந்து இது வந்து பெருசாக பேசப்படவில்லை, இது காட்சிகள் காட்டப்படவில்லை. ஆனால் சமூக வலைதளங்களையும் அந்த கட்சிக்காரர்கள் வந்து அவங்க வந்து ட்விட்டர்லலாம் போட்டு பண்ணாங்க. அப்போ என்னன்னா செய்தியை வந்து இருட்டடிப்பு செய்கிற வேலையும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது மூன்றாவது. நான்காவது நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் சொன்ன மாதிரி சமாஜ்வாடி கட்சி தலைவர் akileshyadav என்ன சொல்கிறாருன்னா, uttarpradesh ஒண்டி இல்லை, வெஸ்ட்டில் ஒரு சேஞ்ச் வரும். அவர் என்ன மையத்தை வச்சுன்னா மகாராஷ்டிரத்துலேருந்து இந்த சேஞ்சு வரும், அந்த சேஞ்சு வந்து அப்படியே மொத்த இந்தியாவும் மாற்ற போகுது அப்படின்ற மாதிரி மற்ற மாநிலத்தையும் சேர்த்து பேசக்கூடிய அந்த தன்மையில் இருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கும் எல்லாம் கட்சி நடத்துகிறவங்க. இப்போ தென்னிந்தியா பார்க்குறாங்க, தென்னிந்தியா நல்லா இருக்குது, மகாராஷ்டிரா நல்லா இருக்குது, பீகாரும் அவங்களுக்கு நல்லா வரும்ன்றாங்க. அப்போ இதெல்லாம் நல்லா வருமோ, uttarpradesh உம் நல்லா மாறும் அப்படின்றது அந்த அந்த கருத்தில் தான் அவங்க எல்லாருமே ஒத்த கருத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி 150 சீட்டில் வந்து bjp வந்து நிற்கும், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்கட்சிகள் வராங்க. பத்திரிகையாளர்கள் நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகபட்சம் ஒரு 200 அந்த அது வரலும் போகலாம், அதுக்கு மேலே அவங்களுக்கு அந்த சிங்கிள் மெஜாரிட்டி வர்றது கஷ்டம், வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த ஊபி, பீகார், குஜராத் தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு. இப்போ நாளைக்கு கூட யூபியில் rahul gandhi, akileshyadav, uddavthackeray கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பேரணி, அதாவது ஒரு ரேலி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கூட்டணியுடைய வலிமை ஒருபுறம் இருக்க, அந்த சமீபத்தில் எழுந்த இந்த ராஜபுத்திர அந்த அந்த சர்ச்சையும் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுதில்லை. இதெல்லாம் கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, இது கண்டிப்பாக எதிரொலிக்கும். இது எதிரொலிக்காமல் எப்படி போகும்? போன தேர்தலில் வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்தீங்கன்னா பிரச்சனைகள் பாதி. ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு கூட்டணி என்பது வந்து ஒரு கூட்டணி ஒரு கணக்கு இருக்கும். அப்போ அந்த கூட்டணி கணக்கு கரெக்டாக வேலை செஞ்சிச்சுன்னா மக்களோட ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எப்போ வந்து பீகாரில் தேஜஸ்வி கூட்டம் போடும்போது கூட்டம் சேருதோ அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும். அங்கங்கே காந்தி மைதானத்தில் வந்து கூட்டம் வருது, கூட்டம் அதிகமாக சேருது. priyanka gandhiக்கு கூட்டம் அதிகமாக சேருது. rahul gandhiக்கு தென்னிந்தியாவில் போகும்போது நீங்கள் கேட்கவே வேணாம். கோயம்புத்தூரில் என்னென்னமோ பண்ணாங்க, ஒரே ஒரு கூட்டம் தான் வந்தாப்புல rahul gandhi வந்துட்டு காம்பவுண்டை தாண்டி போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எல்லாரும் கூட ஃபோட்டோ எடுத்துக்கின்னு போயிட்டு வரேன் பாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi எடுத்துன்னு போயிட்டு நான் எல்லாரையும் அண்ணன் கூப்பிட்றதில்ல, உங்களை தான் அண்ணன் கூப்பிட்றேன், அரசியல்லேருந்து அங்கே பிடிங்க ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு வெற்றி நமக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனுடைய தாக்கம் என்ன?
அப்போ எல்லா இடமும் வந்து இந்த congress வீழ்ந்து விட்டது, காங்கிரஸுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, மக்கள் வந்து congress கட்சி வீழ்ந்ததுன்னா அது congress கட்சிக்காரர்களால் விழும், மக்கள் வந்து இன்னும் கை விடல. அப்போ அதுதானே இதெல்லாம் காட்டுது, இந்த கூட்டம் சேர்றது. ரேவந்த் ரெட்டி சொல்கிறாருல, rahul gandhi பிரைம் மினிஸ்டராக உட்கார்றாரு பாருங்கன்னு. இதே ஸ்டேட்டஸ் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கதை கிடையாது, 5 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. கர்நாடகத்தில் இன்றைக்கி சித்தராமையாவும் டிகே சிவகுமாரும் சொல்கிறாங்க, இந்த வாட்டி பார்த்துக்கலாம் நீயா நானான்னு. அங்கே ஈஸ்வரப்பாவே என்ன பண்ணுறாரு, ஒரு சில bjp தலைவர்களை bjp எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போது இந்த 2 மாநிலம், அதே மாதிரி இமாச்சலத்தில் இன்றைக்கி ஆட்சி இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகமான எண்ணிக்கைகளில் வந்து இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்திய கூட்டணிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு தானே வருது. அப்போ அதன் அடிப்படையிலலாம் வச்சு வரும்போது அந்த ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க ஒரு 3 நாள் 4 நாள் முன்னாடி, என்னென்னா bjpயோட சாதனை அப்படின்னு. அதில் சரி என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தா 4 கோடி பேருக்கு வீடு கட்டியிருக்காங்க. சரி 4 கோடி பேருக்கு வீடு கட்டினீங்க, ரைட்டு. அதில் உங்களோட காசு எவ்வளோ, மாநில அரசாங்கத்தோட காசு எவ்வளோ? மாநில அரசாங்கம் தான் அதிகம் கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் பிரச்சாரம் பண்ணி அதை ஓட்டு வச்சு கேட்கும்போது அவங்க கேட்க மாட்டாங்களா? முத கேள்வி. ரெண்டாவது வந்துட்டு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து குடி தண்ணீர் கொடுத்தோம் அப்படின்னு. ஒரு சுதந்திரம் வாங்கி ஆகிப்போச்சு ஒரு 70-80 வருஷம். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறது அப்படி பருகிறதுன்றது வந்து நம்ம பிறந்ததுலேருந்து பண்ணி ஆண்டாண்டு காலமாக பண்ணுறது. ஒரு பைப்பில் தண்ணி விட்டதை கூட ஒரு பெருமையாக சொல்லிக்கிட்டு இது மாதிரி இருந்தால், இது பைப்பில் தண்ணி விடுறதுன்றது ஐயா காமராஜர் காலத்துலேயே அவங்க அம்மாவுக்கு பைப்பு போட்டு கொடுக்கல, அவர் மற்றவங்களுக்கெல்லாம் போட்டார், ரோட்டில் போய் பிடிங்கன்னாரு. அப்போது எந்த காலத்தில் காமராஜர் காலம் எங்கே இருக்குது, இப்போ எந்த காலத்தில் இருக்கிறோம்? இன்னமும் பைப்பில் தண்ணி கொடுக்குறது ஒரு பெருமையாக பேசிட்டு திரியிறாங்க. அப்புறம் கேஸ் கனெக்ஷன் கொடுக்குறது, கேஸ் கனெக்ஷன்னா நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்தீங்களா மக்களுக்கு, இல்லை இனாமாக கொடுக்குறீங்க? காசு வாங்கலை, மக்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு தானே பண்ணுறீங்க. அதே மாதிரி பைப்பில் தண்ணி வாங்குறீங்களே, அதுக்கெல்லாம் வரி, தண்ணி வரி வாங்கலை. தண்ணியை வரி போட்டது யார், தண்ணிக்கு வரி வாங்குறது யார்? இது வந்து அவர் அரசாங்கத்துக்கு அழகாக இந்த ஜல்ஜீவன் திட்டம் அதுதான். அது இது ஒரு சாதனையாக சொல்கிறாங்க. அப்புறம் முத்ரா லோன் கொடுத்தது அது ஒரு சாதனை. அது பேங்க் பண்ணுற வேலை. பேங்க்கில் bank manager, bank clerk, bank supervisor இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போயிட்டு எப்பா உனக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து கொடுக்குறது, அதை ஒரு சாதனையாக இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்று தான், அரிசி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 5 கிலோ அரிசி. அந்த 5 கிலோ அரிசி ஃப்ரீயாக கொடுக்குறத வச்சு தான் அவங்க நம்பி இருக்கிறாங்க. வேணா அதில் என்னென்னா அந்த விளம்பரத்தில் ராமர் கோயில் கட்டுறதை போடல அவங்க. உண்மையான சாதனைன்னு பார்த்தா ராமருக்கு கோயில் கட்டினது. அது யாரோ ஒரு பூசாரி கிட்ட நீங்கள் ஒரு 500 கோடி கொடுத்தீங்கன்னா கூட கட்டிட்டு போயிடுவார். அது வந்து ஒரு ஒரு பிரச்சனை. அதாவது சட்ட ரீதியாக சிக்கல் இருந்தது, போனாங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அது இது வந்து ஒரு ஒரு அதில் இன்னும் அந்த விளம்பரத்தில் இன்னொன்று போட்டாங்க, நிறைய இடத்துக்கு வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்காங்களாம். லாலு பிரசாத் பீரியட் காலத்தில் கரீப் ரத் விட்டாங்க. அதுக்கப்புறம் துரந்தோ ட்ரெயின் விட்டாங்க மம்தா பானர்ஜி காலத்தில். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நிறைய ட்ரெயின் நிறைய காலத்தில் விட்டுருந்தாங்க. அப்புறம் ஜன் சதாப்தி விட்டாங்க, சதாப்தி விட்டாங்க. அந்த காலத்தில் இருந்த பிரதமர்கள்லாம் நான் ஜன் சதாப்தி விட்டேன், நான் துரந்தோ விட்டேன், நான் வந்து இந்த ட்ரெயின் விட்டேன் நான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ட்ரெயின் விடுறதெல்லாம் ஒரு சாதனையா? ட்ரெயின் விடுறது யார் வேலை? இந்தியன் ரயில்வேஸோட வேலை. நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் புதுசு புதுசாக ட்ரெயின் வரும், புதுசு புதுசாக ட்ரெயின் போகும். அந்த போகிற ட்ரெயினில் நாங்கள்லாம் இலவசமாக போகல, காசு கொடுத்து தான் போகிறோம். அந்த காசையும் விலைவாசியும் ஏற்றிட்டீங்க. வயசானவங்க எங்கள் தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பாலாம் போயின்னு இருந்தவங்க அவங்களுக்கும் வந்து இந்த சீனியர் கன்செஷனை பிடுங்கி விட்டீங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு ட்ரெயின் விட்றதை சாதனையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, வந்தே பாரத் ட்ரெயின் விட்டோன்னு. சரி, இதோட நின்றுச்சா சரி ட்ரெயின் தான் எடுத்துக்கிட்டீங்க போ அப்படின்னு பார்த்தா, சந்திராயனு அதெல்லாம் வந்து அதுக்கும் வந்து பாரத பிரதமர் modi சாதனை. இவர் என்ன வந்து நம்ம ஐயா அப்துல் கலாம் மாதிரி எதனா வந்து ஐடியா கொடுத்தாரா, இல்லை எதனா ஃபார்முலா பண்ணாரா, இல்லை நம்ம சிவன் மாதிரி அங்கே இருந்து கஷ்டப்பட்டாரா, இல்லை நம்ம நம்பி நாராயணன் மாதிரி எதனா வந்து டெக்னாலஜி எதனா வந்து பார்த்துட்டு வந்து ரஷ்யாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சொன்னாரா, சொல்லி கொடுத்தாரா அங்கேருந்து உங்களுக்கு? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போது வந்து அடிப்படையில் என்னன்னா, இல்லை மயில்சாமி அண்ணாதுரை மாதிரி ஒரு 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 தோல்வி இருந்தாலும் பரவாயில்ல ஏஞ்சி வாங்க, அங்கே இருந்த அந்த ப்ராஜெக்ட் டீம் லீடெல்லாம் எதனா ஊக்குவித்தாரா? ISRO ISRO என்பது இந்த நாட்டினுடைய முக்கிய தலைவர்கள், விஞ்ஞானிகள் அவர்கள் போட்ட விதை. அந்த விதை இன்னைக்கு மரமாயி மரமாயி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வருது. ஆலமரமாக ஆலமரத்தில் வரக்கூடிய அந்த நிழல், அந்த அந்த காற்று, அதனுடைய இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? அது எப்படி உங்களுக்கு வரும்? இன்றைக்கி நீங்கள் பிரதமராக இருப்பீங்க, நாளைக்கு நீங்கள் பிரதமராக இருக்க மாட்டீங்க, இல்லை வேற ஒரு பிரதமர் வருவார். இஸ்ரோவோட சாதனைகள்லாம் அந்த பிரதமராக காரணம். என்ன உங்களோட பங்களிப்பு? ட்ரெயின் விட்டா நான் தான் காரணம், மேலே ராக்கெட் விட்டா அதுக்கு நாங்கள் தான் காரணம், சாலை வந்து வேகமாக அதில் வண்டி போச்சு அதுக்கும் காசு வாங்கிக்கிறீங்க, அதுக்கும் நாங்கள் தான் காரணம். அதாவது நீங்கள் வந்து மக்களை வந்து இப்போ ஐயா காமராஜர் இருக்கார், பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சாப்பாடு போட்டாங்க, வாழ்த்துறோம். வாஜ்பாய் காலத்தில் தான் கோல்டன் குவாட்ரிலேட்டரல் வந்துச்சு. அப்போ தான் அவர் வந்து அந்த தங்க நாற்கர சாலைகள் போட்டு சாலைகளை வந்து மேம்படுத்தணும் உலகத்தரத்துக்குன்னு கொண்டு வந்தார் ஐயா வாஜ்பாய் பீரியடில். அப்போ ஐயா வாஜ்பாய் பீரியட்லேயே அதை வந்து சொல்லியாச்சு, இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி கட்டமைச்சாச்சு. இன்னமும் அதே பேசிக்கிட்டு இருக்கீங்க, புதுசாக என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அதுதான் சொல்கிறேன், ராமர் கோயில் கட்டிருக்கீங்க, அப்புறம் அந்த துவாரகாவில் போயிட்டு அந்த கிருஷ்ணர் இந்த இடத்துல மயில் ரேகை, அதெல்லாம் யாரும் பண்ண முடியாது. மயில் ரேகை எடுத்துன்னு போய் கடல் கீழே போய் ஹெல்மெட் மாட்டிலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அது மாதிரி கடினமான வேலைகள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, அது நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அது மாதிரி கஷ்டமான வேலைகள் நீங்கள் உங்கள் இதில் போட்டுக்கோங்க, ரைட்டு. மற்றபடி வேலை வாய்ப்பு இல்லைங்க. இன்றைக்கி அக்னிபத்து யார் காரணம்? 11 மாநிலங்களில் வந்து போராட்டம் பண்ணாங்க இளைஞர்கள், அதுக்கு யார் காரணம்? அதுவும் நீங்கள் பண்ண சாதனையில் போட்டுக்கலாம். அதனால் அவங்களுக்கு எதை சொல்லி இந்த வாட்டி ஓட்டு கேட்குறேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வட இந்தியாவிலே வந்து அங்கே சறுக்குதுன்ற மாதிரி தரவுகள் வருது.
இல்லை, நீங்கள் EVM குறித்த சர்ச்சை தேவையில்லாதது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போது நேற்று அந்த வாக்குப்பதிவு முடிந்த உடனே தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் வாக்குப்பதிவு முடிந்த உடனே modi அவர்கள் சொல்கிறாரு, இந்த வாக்குப்பதிவெல்லாம் பார்க்கும் பொழுது தென்னிந்தியாவிலும் சரி மேற்கு வங்கம் உள்ளிட்ட எல்லா இடங்களிலுமே பாஜகவுடைய வெற்றி என் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியுதுன்னு சொல்கிறாரு. அதையே amithshah அவர்களும் சொல்கிறாரு. பல்வேறு இடங்களில் உதாரணத்துக்கு கேரளாவில் கூட வாக்குப்பதிவு நம்ம அவர் பட்டன் அமுக்குனா பாஜகவுக்கு ஓட்டு விழுதுன்னு சொன்னாங்க. சென்னை வியாசர்பாடியில் கூட எந்த பட்டன் அமுக்குனாலுமே பாஜகவுக்கு ஓட்டு விழுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த modi அவர்களுடைய இந்த கருத்தையும் சரி இதையும் சரி சம்பந்தப்படுத்தி சமூக வலைதளங்களை பேசுகிறத நம்ம பார்க்குறோம்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இது வந்து ரொம்ப ஆராய வேண்டியதெல்லாம் இல்லை. இது வந்து அடிப்படை அரசியல். ஜூன் 4ஆம் தேதி விடிகாத்தால வெறிடும். எல்லாருமே சொல்லுவாங்க நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம். எல்லாருமே சொல்லுவாங்க எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. எல்லாருமே சொல்லுவாங்க மாற்றம் முன்னேற்றம்னு. அது மாற்றம் வந்து அவங்கள ஓட்டுலேருந்து இறக்கி விட்டு மக்கள் மாற்றம் பண்ண போகிறாங்களா, இல்லை எங்கள் முன்னேற்றத்தைப்பா நீங்கள் திருடினதெல்லாம் போதும், இனிமேல் எங்கள் முன்னேற்றத்தை நாங்களே பார்த்துக்கிறோன்னு மக்களை அவங்கள காட்ட போகிறாங்களான்றது பார்க்கணும். இது வந்து நார்மலாக அரசியலில் சொல்கிறது. அதாவது முன்னாள் நைட்டு வந்து லெட்டர் எழுதுறது எல்லா கேண்டிடேட்டுக்கும், வெற்றி வாய்ப்பு பிரகாசம், பிரதமர் நான் உங்களோட இருக்கேன், என்னோட சேர்ந்து பயணம் பண்ணுறது. அதாவது இதுதான் வந்து, அதாவது தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, ஆனால் ஹெட்லைன்ஸில் எப்படி தலைப்பு செய்தியாகவே இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை வந்து நன்கு தெரிந்தவர்கள். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெற்றி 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 பிரகாசம் பிரகாசம். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு அமைதியான ஒரு சேஞ்ச் ஓவர் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி தேர்தலெல்லாம் லெட்டர் எழுதினாரா இவர்? எழுதலைல்ல. அன்றைக்கும் இதே பிரதமர் தானே, அன்றைக்கும் இதே வேட்பாளர் தானே, ஏன் இந்த வாட்டி ஒன்றி லெட்டர் எழுதுறீங்க? அப்போ உங்களுக்கு எங்கேயோ தெரிஞ்சிருக்குது. இன்னொன்று, வெற்றி வெற்றின்னு சொல்கிறீங்களே, உங்கள் ஆதரவு பெற்ற நபர்களோ இல்லை ஊடக வேலையை ஊடக தர்மத்தை சரியாக செய்யாத பத்திரிகைகளோ அவங்களே நீங்கள் தமிழகத்தில் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களா யாருன்னா? Anomaly effect is there, is everywhere அப்படி இப்படின்லாம் உச்ச இங்கிலீஷில் குரல் உயர்த்தி பேசக்கூடியவர்களை கோயம்புத்தூரில் அண்ணாமலை ஜெயிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை. அப்போது இது மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் ஒண்டி வெற்றி வெற்றின்னு சொல்லி போகிறீங்க என்னென்னா அந்த டீம் ஸ்பிரிட்டை வச்சுக்கணும். இல்லைங்க இன்னும் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட கூடாதுல்ல. இந்த கடைசி நேரத்தில் கடைசி இந்த பாக்ஸிங்கில் ஜதை போடும்போது அடி வாங்கிட்டு இருப்பாப்புல, come on you can do, come on you can டூன்னு கீழே வந்து அடியே வாங்காதவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஊக்க வைக்கிறதுக்கோசரம் தன்னோட நண்பன் அடி வாங்குறது, அது மாதிரி வந்து உற்சாகத்தோட ஒரு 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 ட்ரைனிங் மாதிரி தான் அது. அதனால் வந்து amithshah சொல்லுவார், ராஜ்நாத் சிங் சொல்லுவாங்க, ஸ்மிருதி இரானி சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் rahul gandhi பரவாயில்ல, சொல்லிட்டு அப்புறம் ஓட்டு வராமல் போயிடுச்சுன்னா வம்பு, எதுக்கு ஆரவாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லைண்ணா, அதனால் அப்புறம் பார்த்துக்கலான்னு அவர் அமைதியாக இருக்காரா என்னன்னு தெரியல. பட் இவங்களை பொறுத்தவரையிலும் இந்த அடிப்படையில் தான் இவங்க பேசுவாங்க. 7 கட்ட தேர்தல் இது, 7 கட்ட தேர்தல், அதுக்கப்புறம் கவுண்டிங் அன்னைக்கு வரையிலும் வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு கத்திட்டு தான் இருப்பாங்க, சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அது ஒன்றும் தப்பாக நம்ம புரிஞ்சிக்க முடியாது, அது இயல்பு தான் அது.
இறுதியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் ஜாமீன் பெறுவதற்காக இனிப்புகளை வந்து அதிகமாக சாப்பிட்றாரு, சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறாரு, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு முக்கியமான பிரச்சனை இது. ஒரு நாட்டினுடைய தலைநகரினுடைய முதலமைச்சரை வந்து தேர்தல் நேரத்தில் கைது செய்து தேர்தல் பிரச்சாரம் பண்ண விடாமல் பண்ணுறது. அவரை மீது பண்ண கைது என்பது வந்து கரெக்டாக தப்பாக அதுக்குள்ளே போகல. நம்ம கேள்வி கேட்குற ஒரே விஷயம் வந்து எந்த காலத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுறீங்கன்றதான் முக்கியம். இப்போ அது கடைசியில் எப்படி ஆகி போச்சுன்னா, அந்த சீரியஸான இஷ்யூ ஜெர்மனி போன்ற நாடுகள், அமெரிக்கா, ஐநாலாம் போய் இப்போ கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த வடிவேல் ஜோக் ஒன்று வரும். வாழை மீன் இருக்குது, வஞ்சர மீன் இருக்குது, வௌவால் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் அந்த ஜாமீன் ஒண்டி இல்லை மயிலாடு அப்படின்ற மாதிரி எத்தனை போய் விட்டாங்க. இந்த கெஜ்ரிவால் அவர்களும் அந்த ஜாமீன் கிடைக்காத மாதிரி. அதனுடைய நீட்சியாக என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் வந்து சுகர் அதிகமாக சாப்பிட்றாரு, அதாவது மாம்பழம் அதிகமாக சாப்பிட்றாரு, அதே மாதிரி வந்து அந்த ஆலு பூரியெல்லாம் நிறைய சாப்பிட்டாரு, அதனால் இவர் வேணும்ட்டு சர்க்கரையை ஏற்றிக்கிட்டு பெயில் கிடைக்கிறதுக்கு இவர் ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. அதற்கு கெஜ்ரிவால் அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு, எப்பா என்னை பார்த்தா சுகரை ஏற்றி பெயில் வாங்குற மாதிரி ஆளாக தெரியுது, சுகர் அதிகமாக ஏறினா பராலிசிஸ் அட்டாக் வந்துடும், கை கால் விழுந்துடும், பேசுகிறது பேசுகிறீங்க, கொஞ்சம் பார்த்து பொருத்தமாக பேசுங்க, இது கூட உங்களுக்கு ஏன் இவ்வளோ மோசமாக போகிறீங்க, சாப்பிட்ற சாப்பாட்டை கூட இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி விட்றீங்களே அப்படின்னோடனே அவங்க வக்கீல் சொல்கிறாரு, இல்லைங்க டெய்லிலாம் மாம்பழம் சாப்பிடல, ஜெயிலுக்கு போயின்னது இது வரையிலும் ஒரு மூணே மூணு வாட்டி தான் மாம்பழம் சாப்பிட்டுக்கிறாரு, மாம்பழம் சாப்பிட்டதை கூட விடமாட்டேன்றாங்க அப்படின்னு அவங்க வாதம் பண்ணுறாரு. உடனே கூட இல்லை இல்லை உருளைக்கிழங்கு ஆலு பூரியெல்லாம் சாப்பிட்டுக்கிறாரு. இது வாதம், வக்கீலுங்க வைக்கிற வாதம் அமலாக்கத்துறையில். உருளைக்கிழங்குலாம் என்ன டெல்லியில் இருக்கிறவங்க உருளைக்கிழங்கு சாப்பிடாம வேறு என்ன சாப்பிடுவாங்க, வெள்ளரிக்காவை சாப்பிடுவாங்க. ஆளுன்றது அவங்க சாப்பாடில். அதுவும் என்னென்னா அது வந்து ஏதோ நவரத்ன பிரசாதமாக ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஏதோ பிரசாதமாக யாரோ கொடுத்தாங்க பொழுது அது போச்சான். அதை சாப்பிட்டதுக்கு அவர் எப்போ சாப்பிட்றாரு, எப்போ தண்ணி குடிக்கிறாரு, வேறு என்னென்னலாம் அவர் பண்ணுறாரு நோட் பண்ணாங்கன்னு தெரியல. அதாவது ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, பிலோ the belt பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு ஒரு பாலிடிக்ஸாக அது போயிட்டுருக்கு. அநேகமாக கெஜ்ரிவாலுக்கு பெயில் கட்சின்னா அதுக்கப்புறம் இருக்குது ஆட்டம். இன்னும் அவரது ஆட்டத்தை பார்க்கலல்ல இப்போ அவரது எல்லாம். அதாவது ஒரு விஷயம் பாருங்கள், எதிரிகளே இல்லாமல் வந்து எல்லாரையும் தூக்கி ஜெயிலுள்ள போட்டுட்டு அந்த நேரத்தில் பிரச்சாரத்தை சந்திக்கிறது, அந்த நேரத்தில் களம் காண்பது என்பது ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு வீரத்தை நேசிக்கக்கூடிய ஒரு மண் இந்திய மண். அந்த மண்ணில் தேர்தல் என்பது போர் என்று சொல்லிவிட்டு போருக்கு எதிரில் இருக்கிறவங்களை வந்து நிராயுத பணியாக்கி சிறைச்சாலையில் அடைச்சி, அதுவும் சிறைச்சாலையில் குற்றவாளியை அடைக்கலை, இதே குற்றவாளியாக அடைத்தால் அதை வந்து 100% நம்ம வரவேற்கணும். இப்போ நாளைக்கு கெஜ்ரிவால் அவர்கள் ஆமாம் லஞ்சம் வாங்கியிருக்காரு, நீதிமன்றம் ஒரு தண்டனை பெற்றதுன்னா இதே கெஜ்ரிவாலை நம்ம வந்து நார் நாராக கிழிக்கணும், அதுதான் நம்மளோட கடமை. ஆனால் நீங்கள் பண்ணுறது நியாயமாக இருக்கா? மக்களை போய் சந்திக்கணும், ஓட்டு கேட்கணும், பிரச்சாரம் பண்ணணும் போது அந்த மாதிரி ஒரு குரூஷியல் டைமில் 2019-20 பேசப்பட்டதுக்கு 2021 சம்மன் அதிகமாக கொடுக்கப்பட்டதை 2024 நீங்கள் வந்து இந்த நேரத்தில் பண்ணுறீங்கன்னா அப்போ அதில் அரசியல் சூட்சமம் வந்து அப்படியே பறந்துருக்கிறது கண்ணெதிரில் தெரிகிறது. அதுதான் அங்கே பிரச்சனை.
பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.